சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் திருவுடையார்பட்டி ஆர்கேடி பிரதர்ஸ் காலை அவருங்கப்பா. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் திருவுடையார்பட்டி ஆர்கே கொஞ்சம் அவருங்கப்பா.
குட்டி புள்ளி வருது.
கீழே அப்பு அவரது காலை வெளியாக்குப்பா. கேட்ட விட்டு வெளியாக்கு, கேட்ட விட்டு வெளியாக்கு, கேட்ட விட்டு வெளியாக்கு, கேட்ட விட்டு வெளியாக்கு.
காக்கா வெள்ளையனம்பலம்
கீழே அப்பு அவரது காலை கேட்டுக்குள்ள போயிடுச்சு.
அண்ணே, தொழுவுக்குள்ள இருக்க கொஞ்சம் காளைகளை வெளியிடுங்க. இளைஞர்கள் வந்து கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுத்து தொழுவுக்குள்ள காளைகள் அதிகமா இருக்கிறதுனால கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுத்து கொஞ்சம் வேகமா
பச்சை கலர் படியப்பா. யாருப்பா அது பச்சை கலர் படிய? தம்பி மாடுபிடி வீரர், மாடுபிடி வீரர் பச்சை கலர் படிய யாருப்பா? டவுசர் பச்சை கலர், பச்சை கலர் டவுசர் வாங்க. நீங்க தான் உங்களை தான் கூப்பிடுறோம். இங்கிட்டு வாங்க, ஓரமா அங்கிட்டு அங்கிட்டு ஓரமா. சிறப்பு சிறப்பு, சந்தோஷம். இந்த மாதிரி ஆளுகளை தான் நாங்க எதிர்பார்க்கிறோம். கொண்டு வாங்க. Maadu எந்த ஊர் Maadu போய்?
ஏ குட்டி புலி.
வருக வருக என வரவேற்கின்றோம். சூரக்குடி கோயில் மாடாது.
சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் திருவுடையார்பட்டி ஆர்கேடி பிரதர்ஸ் காலை அவருங்கப்பா. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் திருவுடையார்பட்டி ஆர்கேடி.
ஐயா மைக்கு மைக்கு கொஞ்சம், மைக்கு கொஞ்சம் நேரம் பொறுப்பா, மைக்கு கொஞ்ச நேரம் பொறு. அப்பா அப்பா ஒவ்வொரு மாடா வருங்க. இந்த சூரக்குடி கோயில் மாடா அப்பா பண்ணுவாங்க. அங்கே அங்கே அவங்களை போட்டு விடுங்க.
வாடே வாட்டம் வாடு தொழுக்கு மாடு வரட்டும்.
ஐயா மைக்கு கொஞ்ச நேரம் பொறுங்க. செல்லையாமங்கலமா? செல்லையாமங்கலம் கோயில் Maadu. தனியாமங்கலமா? தனியாமங்கலம் கோயில் Maadu டோக்கன் அவுக்கப்படுது. தொரட்டி மாடுக்கு டோக்கன் கொடுத்தாச்சா? டோக்கன் வாங்கினவங்க எல்லாமே கல்யாண மண்டபத்துல வந்து பிரைஸ் வாங்கி செல்லுமாறு அன்புடன் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். இங்க தொழுவுக்கு முன்னாடி இந்த ஒரு Maadu வந்திருக்கு. அந்த மாடை வெளியாக்குங்கப்பா. மாடை வெளியாக்குங்க, மாடை வெளியாக்க. தொழுவுக்கு முன்னாடி Maadu வந்து Maadu விடு. மாட்டு உரிமையாளர்கள் பின்னாடி மாடை பாருங்கயா. மாட்டின் உரிமையாளர்கள் மாடுக்கு முன்னாடி யாரும் மாடு பிடிக்காதா? Maadu நிக்குதியா? விளையாட Maadu சந்தேகம் அவர்களது காலை நின்று விளையாடிக்கிட்டு இருக்கு. மாட்டின் உரிமையாளர் சரியான மாடியாது, சரியான மாடியா,
அடே ஒவ்வொரு மாடா ஒவ்வொரு மாடா விடுங்க.
சிறப்பான மாடியாது.
ஒவ்வொரு மாடா வரட்டும். சொல்லுவது வந்து ஒவ்வொரு மாடா வரட்டும்.
பொன்குண்டுப்பட்டி ஐயா இருங்க மைக்கு. பொன்குண்டுப்பட்டி சந்திர கோயில் காலம் அவுக்கப்படுது. பொன்குண்டுப்பட்டி சந்திர கோயில் காலம் அவுக்கப்படுது.
ஏப்பா ஏன் காக்கா வெள்ளையோட பத்து மாதிரி ஏப்பா நிக்குது? இன்னொரு
ஐயா அந்த மூவேந்திர பிரபு இந்த பொன்குண்டுப்பட்டி சந்திர கோயில் காலைக்கு டோக்கன் போட முடியும். ஐயா இந்த மூவேந்திர பிரபு பொன்குண்டுப்பட்டி சந்திர கோயில் காலைக்கு டோக்கன் போடுவாங்க. அங்கே அங்கே அவங்களை போட்டு விடுங்க.
வாடே வாட்டம் வாடு தொழுக்கு மாடு வரட்டும்.
ஐயா மைக்கு கொஞ்ச நேரம் பாருங்க. செல்லையாமங்கலமா? செல்லையாமங்கலம் கோயில் Maadu. தனியாமங்கலமா? தனியாமங்கலம் கோயில் Maadu டோக்கன் வாங்கிட்டீங்களா? வாங்கியாச்சா? வாங்கலையா?
அடே.